ஹை ஃப்ரெண்ட்ஸ், அளவு நைட்டியில் அளவெடுத்து நான் வந்து இப்போ ரெண்டு நைட்டி வந்து கட்டிங் பண்ண போகிறேன். என்னுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு XXL XXXL size தான் வந்து இந்த நைட்டி வந்து இருக்குது. எனக்கு வந்து ரெண்டு நைட்டி மெட்டீரியல் வந்து இருக்குது. அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஃபோல்டிங்கில் வந்து மடிச்சிருக்கேன். நம்ம சுடிதார் எப்படி மடிப்போம் அதே மாதிரி டபுள் ஃபோல்டிங்கில் வந்து மடித்து ஒன்று மேலே ஒன்று வந்து கரெக்டாக வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டுமே வந்து ஒரே அளவில் தான் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அளவு நைட்டியில் அளவு வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு 3 மீட்டர் தான் மெட்டீரியல் வந்து இருக்கும். இந்த நைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்குக்கெலாம் டிசைன் வந்து கிடையாது. டிசைன் இல்லாமல் தான் நம்ம வந்து ஸ்டிச்சிங்கும் வந்து பண்ண போகிறோம். வெறுமனே அப்படியே நைட்டி மட்டும் வந்து தைக்கிறது தான். நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேன்வாஸ்லாம் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம நைட்டியோடைய மெஷர்மெண்ட் என்ன அப்படின்றது பார்த்துக்கலாம். நைட்டியை பேக் சைடு வந்து எடுத்துக்கோங்க. அளவு நைட்டி இருக்குது அப்படின்னா அளவு நைட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனாலும் இப்போ நான் சொல்கிற மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கும் கரெக்டாக இருக்கும். XXL XXXL சைஸ்க்கு இது நீங்கள் கண்டிப்பாக வந்து போட்டுக்கலாம். மேலே இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டரில் இருந்து நம்ம ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். நான் வீடியோவுக்கு கவர் ஆகாது அப்படின்றனால கிளாத்தை வந்து நகர்த்தி காமிக்கிறேன். எனக்கு ஃபுல் ஹைட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 55 இன்ச் வந்து இருக்குது. இப்போ ஃபுல் ஹைட் அப்படின்றது 55 இன்ச் இருக்குது. இதுல இருந்து நம்ம என்ன ஸ்டிச்சிங்க்கெலாம் வந்து சேர்த்துக்கணும். இப்போ நான் ரெடி அளவு மட்டும் வந்து சொல்கிறேன். இப்போ அடுத்தது செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். செஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம் கிட்ட இருந்து இந்த ஆம் கிட்ட இதை வந்து லைட்டாக அப்படி இழுத்து அளவு எடுத்துக்கோங்க. அளவு நைட்டியாக இருந்தால் இழுத்து அளவிடுங்க. இந்த ஆம் கிட்ட இருந்து இந்த ஆம் ஹோல் சைடு வரைக்கும் நான் லைட்டாக இழுத்து அளவு எடுத்தால் எனக்கு எவ்வளோ வருது, 25 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் வந்து இருக்குது. அதே மாதிரி வேஸ்ட் அளவு, வேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி நீங்கள் இப்படி டேப் வைக்கும்போது, அதாவது மேலே ஷோல்டர்லேருந்து டேப் வச்சு ஒரு 14 இன்ச், இதுதான் நமக்கு வந்து அந்த சைடு ஷேப் வந்து வர்ற இடம். அப்படி இல்லைனாலும் நைட்டி இருக்குது அப்படின்னா அதில் அந்த சென்டர் லைட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு இதை ரொம்ப அந்த ஷேப் வந்து கிடையாது. இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு 14 இன்ச் வேஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு வந்து 24 இன்ச் வந்து இருக்குது. அதாவது செஸ்ட்டை விட ஒரு இன்ச் தான் மைனஸ் ஆகி வேஸ்ட் வந்து இருக்குது. அடுத்தது பாட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மெட்டீரியலை பொறுத்து நமக்கு இந்த அகலம் எவ்வளோ இருக்கோ அதை நீங்கள் அப்படியே வந்து மெட்டீரியலை பொறுத்து வந்து வச்சுக்கலாம். இது எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் நான் செக் பண்ணி காமிக்கிறேன். 33 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா அகலம் வந்து இருக்குது. ஓகே, இப்போ நம்ம அடுத்த அளவு அப்படின்றது ஆம் ஹோல் ரவுண்டு வந்து எடுத்துக்கலாம். ஆம் ஹோல் ரவுண்ட் எடுத்து அந்த ஸ்லீவ் கிட்ட உள்ள துணி எதுவும் மடித்து உள்ளே போயிருந்தால் அதையெல்லாம் நீட்டாக எடுத்து விட்டுட்டு இப்போ இந்த ஆம் ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து இன்ச் பை இன்ச்சாக நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு வாங்க. எனக்கு ஆம் ஹோல் ரவுண்ட் அப்படின்றது 10.5 இன்ச் வந்து ஆம் ஹோல் ரவுண்டு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து எடுத்துக்கலாம்.
ஷோல்டர் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா 4 இன்ச் வந்து இருக்குது. அடுத்தது ஸ்லீவ் லென்த் எடுத்துக்கலாம். ஸ்லீவ் லென்த் வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச் வந்து இருக்குது. அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு. ஸ்லீவ் ரவுண்ட் எடுக்கும்போது இந்த மாதிரி உள் பக்கம் கைவிட்டுடுங்க. ஒரு 7.5 இன்ச் வந்து ஸ்லீவ் ரவுண்டு வந்து இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நமக்கு அந்த ஃபுல் ஷோல்டர் அளவு எவ்வளோ வச்சிருக்காங்க அப்படின்றது நம்ம இதை வச்சு அப்படியே பார்த்துக்கலாம். இந்த ஷோல்டர்லேருந்து இந்த ஷோல்டர் வரைக்கும் இருக்கிற அளவு வந்து பார்த்துக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 இன்ச் வரைக்கும் வந்து இருக்குது. இதில் இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தையலுக்காக வந்து 1 இன்ச் வந்து அதிகமாக சேர்த்துக்குங்க. அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16.5 இன்ச் வந்து வருது. அப்போ நம்ம ஷோல்டர் வந்து 8.25 வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அளவு நைட்டியில் வச்சு நீங்கள் வந்து ஃபுல் ஷோல்டர் அளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ஷோல்டர்ல இருந்து இந்த ஷோல்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய அளவை நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. 15னா 1 இன்ச் அதிகமாக வந்து சேர்த்துக்குங்க. அப்போ 16னா நமக்கு வந்து அதில் பாதி 8 வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக் இந்த மாதிரி நீங்கள் டேப்பை வச்சுட்டு செக் பண்ணிக்கோங்க. பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச் வந்து இருக்குது. ஃப்ரண்ட் நெக்கு 5 இன்ச் வந்து இருக்குது. ஃப்ரண்ட் நெக்கு 5.5, பேக் நெக்கு 5.75 அந்த மாதிரி வந்து இருக்குது. ஓகே, இதுதான் நம்ம வந்து நைட்டியில் அளவெடுத்துக்கக்கூடியது. இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெட்டீரியல் வந்து ஒன்றா மடித்து போட்டிருக்கேன், ஒன்று மேலே ஒன்று வந்து போட்டிருக்கேன். கீழே வந்து ரா எஜ் அந்த மாதிரி எதுவும் இருந்ததுன்னா அதை நீங்கள் கட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இதை கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து அளவு வந்து எடுத்துக்கலாம். லைட்டாக இன்னும் எனக்கு இங்கே கொஞ்சம் கிராஸ் இருக்குது, அதை நான் நேர் பண்ணிக்கிறேன். கீழே மடித்து தைக்கிறதுக்கு உங்களுக்கு அன்ஈவனாக இருக்கக்கூடாது. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து கீழே இதை நேர் பண்ணிடுங்க. கரெக்டாக ஒரு ஸ்கேல் எடுத்துக்கங்க. ஸ்கேல் வச்சுட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. இதுதான் நமக்கு வந்து கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கான அளவு. இப்போ இந்த லைனில் இருந்து தான் நான் வந்து 55 வந்து ஹைட் எடுத்திருக்கேன். அரை இன்ச் வந்து ஷோல்டர் தையலுக்கு சேர்த்து 55.5 இன்ச். டேப் அப்படி நேராக வச்சுக்கோங்க. கீழே இந்த லைன்ல இருந்து 55.5 இன்ச் வந்து நான் எடுத்துக்கிறேன். இது வந்து நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு 55.5 இன்ச் இந்த லைனில் வச்சுட்டு டேப்பை நேராக வச்சுட்டு ஹைட் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைட் வந்து ஃபுல்லாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. 55.5 இன்ச் தான் வந்து இருக்குது. மேக்ஸிமம் இவ்வளோ தான் வரும், இதுக்கு மேலே துணி வந்து பத்தாது. அதனால் எனக்கு அந்த ஃபுல் அளவும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் வந்து இருக்குது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஷோல்டர் அளவு அது எல்லாமே மார்க் பண்ணிக்கலாம். நான் வீடியோவுக்கு தெரியாதுங்கிறனால துணியை இந்த சைடும் அந்த சைடும் இழுத்துட்டு இருக்கேன். நீங்கள் அப்படியே வச்சு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஓகே, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஷோல்டர் அளவு நம்ம எவ்வளோ எடுத்தோம் நைட்டியில் 15.25 எடுத்தோம். 1 இன்ச்சு சேர்த்துனா 16.25. அதை வகுத்தல் 2 வந்து போட்டோம்னா நமக்கு வந்து 8.25 அப்படின்றது நமக்கு ஷோல்டர் அளவாக வந்து எடுத்துக்கலாம். 8.25 அப்படின்றது கால் இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டு கூட 8 இன்ச் அப்படி வந்து எடுத்துக்கலாம். நான் 8 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ 8 இன்ச் இங்கே வந்து மார்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நெக் ரவுண்ட் அப்படின்றது நான் வந்து ஒரு 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
நெக் ரவுண்டு 3, ஃபுல் ஷோல்டர் அளவு அப்படின்றது நமக்கு வந்து 8 இன்ச் வந்து எடுத்துருக்குறோம். இப்போ இங்கே 8 இன்ச் எடுத்தோம்ல, அதில் ஒரு இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டு 7 இன்ச் அப்படின்றது ஆம்போல் உயரம் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே இருக்க 8 இன்ச்சை இங்கே வச்சு அந்த 8 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே தான் வந்து நம்ம அந்த பாக்ஸ் வந்து போடுவோம். 8 இன்ச் மார்க் பண்ணிட்டு இதில் தான் நம்ம செஸ்ட்டு வந்து எடுக்க போகிறோம். செஸ்ட்டு எவ்வளோ எடுத்தோம்? 12.5 வந்து எடுத்தோம். ப்ளஸ் 1 இன்ச் நமக்கு தையலுக்காக வந்து தேவையில்லை, அதை சேர்த்துனா 13.5. நான் ஃபஸ்ட்டு 12.5 வந்து மார்க் பண்ணுறேன். நம்ம எடுத்த ரெடி அளவு 12.5, அதில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச் மட்டும் தையலுக்கு வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது வேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 14 இன்ச் நான் வந்து சொன்னேன். அதாவது சைடு ஷேப் எடுக்கிற இடம். இங்கே வந்து நமக்கு 12 தான் வந்து வந்தது, 24 வந்தது, 12 வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 1 இன்ச் வந்து தையலுக்கு வந்து எடுத்துக்கலாம். இதில் இருந்து நம்ம அப்படியே அந்த ஷேப் வந்து எடுத்துக்கலாம். இதில் பெருசாக நமக்கு அந்த ஷேப் வந்து வராது, ஒரு அரை இன்ச் அந்த மாதிரி தான் வித்தியாசம் வந்து இருக்கு. இது கூட இப்போ நம்ம என்ன பண்ணணும், நான் நெக்கு வந்து இதில் மார்க் பண்ணல, கேன்வாஸில் வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நெக்கு ஆம்போல் ஸ்கேல் வந்து எடுத்துக்கங்க. இதை வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே ஆம்போல் வளைவு வந்து போட்டுக்கலாம். மேலே ஷோல்டரில் கரெக்டாக அரை இன்ச் மட்டும் விடுங்க. மேலே இருந்து அரை இன்ச்சை விட்டுட்டு ஆம்போல் வளைவு வந்து செக் பண்ணிக்கிங்க. எனக்கு வந்து 10.25 ஒரு பாயிண்ட் வந்து இருக்கு, பரவாயில்ல, நமக்கு 10.25 வந்தாவே போதுதான். ஏன்னா இது வந்து லூஸாக போடுறது, அதனால வந்து 10.25 ஓகே தான், நான் அப்படியே வந்து விட்டுக்கிறேன். Okay, front neck back neck நான் கட் பண்ணலை, அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த சைடு ஷேப் வந்து எடுப்போம்ல, அது எப்படி எடுக்கலாம்னா இதில் இருந்து லைட்டாக இதில் எக்ஸ்ட்ரா ரொம்பலாம் இதில் வந்து நம்ம வெட்டிலாம் எடுக்க முடியாது, அதனால் இதை அப்படியே வந்து விட்டுறலாம். இந்த அளவில் இருந்து நல்லா ஃப்ரீயாக வர்ற மாதிரி இந்த இடத்த அப்படியே எடுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம கட் பண்ணவே கூடாது. இதில் 3 மார்க்கிங் வந்து பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நமக்கு வந்து அந்த தொப்பையெல்லாம் இல்லை அப்படின்னா இங்கே கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தொப்பையாக இருக்குன்னா இங்கே, ரொம்ப கொஞ்சம் தொப்பையாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் இன்னும் அவுட்ரு தள்ளி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் 3 லைன் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். அடுத்தது ஸ்லீவ் உடைய லென்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ் லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடு என்ன பண்ணலாம், 7.5 வந்து எடுத்துக்கலாம். 7.5 இங்கே வருது, அதில் இருந்து அடிக்கை உயரம் அப்படின்றது 4 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த நேர் தான் நமக்கு வந்து அடிக்கை உயரத்துக்கு லைன் வந்து வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஸ்லீவ் லென்த்தோடைய அளவு. இப்போ இதில் இருந்து நம்ம வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ணணும். எவ்வளோ எடுத்தோம்? ஆம்ஹோல் ரவுண்டு வந்து 10.25 எடுத்தோம். இப்போ 10.25 எங்கே இருக்குது அதை மார்க் பண்ணிட்டு அதில் இருந்து 1 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங்காக வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு. ஸ்லீவ் ரவுண்டு வந்து 7.5 வந்து எடுத்தோம். அதை மார்க் பண்ணிட்டு அதில் இருந்தும் 1 இன்ச் வந்து தையலுக்காக வந்து எடுத்துக்கலாம்.
வளைவு எடுக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 3 இன்ச் வரைக்கும் இப்படி நேராக வந்துட்டு இப்படி வளைவு வந்து எடுத்துக்குங்க. இங்கிருந்து வரக்கூடிய வளைவை இந்த மாதிரி டிராயிங் பண்ணிக்கிங்க. நான் துணியை வந்து இந்த சைடு வச்சுக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணி அகலமாக இருக்குது, ஒரு துணி வந்து அகலம் கம்மியாக இருக்குது. இப்போ நான் அப்படி காமிக்கும் போது உங்களுக்கு தெரியும், ஒரு துணி கொஞ்சம் அகலமாகவும் ஒரு துணி கொஞ்சம் அகலம் கம்மியாகவும் இருக்கும். அதனால இதில் எந்த பிரச்சனையும் வராது. ஸ்லீவ்ல ஒன்று ஒரு அரை இன்ச் அதிகமாக இருக்கும், ஒரு அரை இன்ச் ஒரு இதில் கரெக்டான அளவில் வந்து இருக்கும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நான் ஸ்லீவே கட் பண்ணிடுறேன். அடுத்தது நம்ம பேக்கெட் வந்து வைக்கணும்ல, அதுக்கு என்ன பண்ணலாம், இங்கிருந்து ஒரு 17 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர்லேருந்து 17 இன்ச் மார்க் பண்ணிட்டு அங்கே வந்து ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். இங்கே தான் வந்து நம்ம பேக்கெட் வந்து கொடுக்கணும். பேக்கெட்டுக்கான அளவு தான் இங்கே வந்து நான் கொடுத்துருக்கேன். கேன்வாஸ் வந்து எடுத்துக்கங்க. எடுத்துட்டு நான் இதை வந்து அப்படியே ரெண்டாக வந்து மடிச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு ரெண்டு நைட்டி இருக்குல்ல, ரெண்டு நைட்டிக்கும் நெக்குக்கு வந்து தேவைப்படும். நெக் ரவுண்ட் அப்படின்றது நான் வந்து 3 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் நெக்கு ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 5.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடும் 3 இன்ச் வந்து இருக்க மாதிரி வச்சுட்டு நம்ம லைன் போட்டுக்கலாம். மறுபடியும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச் இருக்க மாதிரி நான் வந்து ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போ நெக்கு வந்து நமக்கு ரவுண்ட் நெக்கு, ஒரு இது வந்து ரவுண்ட் நெக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் நம்ம வந்து இதை ரவுண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நெக்குக்கு. இன்னொரு நெக் நம்ம அடியில் வந்து மார்க்கிங் வந்து பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த சைடு இருக்கிற அளவை மட்டும் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன்.
இதை அப்படியே இந்த பக்கம் வந்து திருப்பிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த டிராயிங் வந்து தெரியும். அதே டிராயிங் மறுபடியும் நான் இதில் வந்து பண்ணிக்கிறேன். இதுவுமே ரவுண்ட் நெக் தான் நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ சென்டரை வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்த சைடுக்கும் இதை அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கங்க. ரெண்டுக்குமே வந்து ரவுண்ட் நெக். இப்போ ரெண்டு கேன்வாஸும் நம்ம கட் பண்ணிட்டோம். நடு சென்டரில் ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இது எப்படி தைக்கிறது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.